Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதம் 30 நாட்களுக்குள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், தனிப்பட்ட ஜீவியத்தில் நிச்சயம் ஒரு அற்புதத்தை செய்வார். 30 நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் அவர் அற்புதத்தை செய்யும்படிக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு தர விரும்புகிறார். அது என்ன வாக்குத்தத்தம் தெரியுமா? யோபு 42ஆம் அதிகாரம், யோபின் புஸ்தகம் 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று என்பதை அறிந்திருக்கிறேன். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை உடைத்தெறிகிறவர். என்ன தடைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எதை எடுத்தாலும் தடை, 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 தடை. ஜெபிக்க தடை, வேதம் வாசிக்க தடை, கர்த்தருக்குள்ள நெருங்கி வர தடை, ஆலயத்துக்கு போக தடை, பினான்சியல் தடை, மங்கள காரியம் தடை, குழந்தை பாக்கியம் தடை, தொழில் தடை, எல்லாம் தடை, வீடு கட்ட தடை, சொந்தமா இடம் வாங்க தடை, எல்லா தடைகளும் இந்த மாசம் உடைக்க போறார். இந்த மாசம் தடைகளை உடைக்கும்படிக்கு 30 நாட்களும் 30 விதமான ஆவிக்குரிய தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் எடுத்து பயன்படுத்த போகிறார். இன்றைக்கு ஆண்டவர் பயன்படுத்தும்படிக்கு முன்குறிக்கப்பட்ட ஒரு பாத்திரம் தான் அருமையான என் சகோதரர் antony அவர்கள். கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கிற ஒரு மனுஷன். சத்துருடைய கட்டுகளுக்குள், மாந்திரிகத்துக்குள், போராட்டத்துக்குள் இருந்த மனுஷனை கர்த்தர் விடுவித்து அவரை கர்த்தர் வல்லமையை பயன்படுத்தி கொண்டு வருகிறார். அவரை குறித்த தேவ திட்டம் மகா பெரியது. குடும்பமாய் கர்த்தர் பயன்படுத்துகிறார். அந்த தேவ மனிதர் இன்றைக்கு உங்களோடு பேச விரும்புகிறார். அந்த செய்தி பாருங்க, உங்க லைஃப்ல இருக்கிற அத்தனை தடைகளை உடைப்பார். 30 நாளைக்குள்ள ஒரு அற்புதத்தை உங்க வீட்டுக்குள்ள, உங்க வாழ்க்கையில நிச்சயம் பார்ப்பீங்க. இயேசுவின் நாமத்தில் காண்பீர்கள். மீதியானதை நான் அவர் கையில் ஒப்புக் கொடுக்க விரும்புகிறேன். தேவ மனிதன் பயன்படுத்துவார். பொறுமையோடு கேளுங்கள், முடிவிலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபத்தோடு கேளுங்கள், விழித்து கேளுங்கள், கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள். Amen. I'm introducing my brother Antony. May the Lord will use him as a mighty vessel. May the Lord use him and bless him. And உங்களுக்கு இது பெரிய ஆசீர்வாதம், பொக்கிஷம். அவர் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வியாதி, பலவீனம், கட்டு, நுகம் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்தெறிவார். இயேசு நாமத்தில் காண்பீர்கள். God bless you. Now I hand over to my brother Antony. அவர் உங்களோடு பேசுவாராக. Amen.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுத்த அன்புக்குரிய நாளுக்கு நன்றி சொல்லி இன்று நாம் விசேஷமாக ஒரு தடைகளை நீக்கி போடக்கூடிய ஒரு தேவ செய்தியை நாம் தியானிக்க போறோம். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சில செயல்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பல தடைகள் இருக்கு. கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் சரி, இயேசுவை அறியாதவர்களுக்கும் சரி, இந்த உலகத்துல வாழக்கூடிய நாத்திகர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு குடும்பத்துல ஒரு தடை இருக்கும், பிசினஸ்ல ஒரு தடை இருக்கும், சரீரத்துல ஒரு தடை இருக்கும், அன்றாட உறவுகளோட கம்யூனிகேஷன்ல ஒரு தடை இருக்கும், படிப்புல ஒரு தடை இருக்கும், கர்ப்பத்தின் கனியில ஒரு தடை இருக்கும், திருமண காரியங்கள்ல ஒரு தடை இருக்கும். இப்படி தடைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த தடையை நீக்கி போடுகிற வல்லமை இந்த உலகத்தில் ஒரே ஒருவருக்கு உண்டு. அதுதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நீங்க விசுவசிக்கிறீங்களா? இப்பொழுது உங்க குடும்பத்துல அந்த தடையை நீக்கி போடணும்னு நீங்க நம்புறீங்களா? விசுவசித்தா ஒரு ஆமென் சொல்லுங்களேன், ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு இருக்கிற தடைகள் உங்களை விட்டு விலகும். நான் விசுவசிக்கிறேன், நீங்க விசுவசிக்கிறீங்களா? என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, உங்க மனதுல நீங்க நினைக்கலாம், நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் தவறாம பங்கெடுக்கிறேன், ஆண்டவருடைய சமூகத்துல போய் நிக்கிறேன், கண்ணீரோடு பாரத்தோடு அவருடைய சமூகத்துல என்னுடைய விண்ணப்பங்களை ஊற்றுகிறேன், எனக்கு இருக்க தடைகள் எல்லாம் விலகி நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு போராடுறேன், ஆனா அற்புதம் நடக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல? ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு பல கிறிஸ்தவர்கள் தோற்று போவதற்கு இதுதான் காரணமா இருக்குது. என்னன்னா, ஒரு ஆலய ஆராதனைன்னு எடுத்தீங்கன்னா துதி ஆராதனை ஒண்ணு இருக்கும், தேவ செய்தி ஒண்ணு இருக்கும். நம்முடைய தொடக்கமே எதுல ஆரம்பிக்கும்னா துதி ஆராதனை. அதுல நம்ம ஆண்டவரை அசைக்க முடியாத நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவனை முழு மனதோடு ஆராதிப்போம், துதிப்போம். அவர் செய்த நன்மைகளை நினைத்து இருதயத்திலிருந்து அழுகுரலோடு அவருடைய பாதத்துல ஊற்றி துதித்து ஆராதித்து அவர் சமூகத்துல நிற்போம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில துதி ஆராதனைக்கு அப்புறம் நடக்கக்கூடிய தேவ செய்தியில நம்ம என்ன தப்பு பண்ணிடுவோம்னா, நம்முடைய சிந்தனை சிதற ஆரம்பிக்கும். ஆண்டவருடைய வார்த்தை கிரியை செய்ய முடியாதவாறு பல தடைகளே அங்கதான் உருவாகுது. உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியாதவாறு தடைகளை உண்டு பண்ணுகிற காரணமே என்னன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம செவி கொடுத்து கேட்கறது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்காக நம்முடைய இதயத்தை திறக்கிறது இல்லை. இதுதான் பிரச்சனையே. நம்ம துதி ஆராதனை நம்மளை கொண்டு போய் எங்க நிக்க வைக்குதுன்னா, ஆண்டவருடைய சமூகத்துல போய் நிக்க வைக்குது, அவருடைய பாதத்துல நிக்க வைக்குது. நீங்க உங்களுடைய எல்லாவற்றையும் ஊற்றிட்டீங்க. ஆனா தேவ செய்தியில என்ன தெரியுமா நடக்கும்? ஆண்டவருடைய மகா பரிசுத்த ஸ்தலத்துல ஆண்டவர் உங்களோட பேசுவார். எப்படி பேசுவார்? வார்த்தையின் வழியாகத்தான் பேசுவார், தேவ செய்தியின் வழியாகத்தான் பேசுவார். ஒவ்வொரு ஞாயிறு ஆராதனையிலும் ஆண்டவர் வார்த்தையின் வழியாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். இன்னைக்கும் அநேக ஜனங்களிடத்திலே வார்த்தையின் வழியாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா அந்த வார்த்தை நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை போல எப்பொழுது உங்க இருதயத்தில விதைக்கப்படுகிறதோ அப்பொழுது தடைகள் எல்லாம் மாறி போகும். ஹல்லேலூயா. நீங்க வியாதியில சரீரத்தோடு ஞாயிறு ஆராதனையில பங்கெடுக்கிறீங்கன்னா அந்த தேவ செய்திய ஒரு வாஞ்சையோடு நீங்க கேட்கணும். ஏசப்பா இன்னைக்கு எதன் வழியாக எனக்கு பேச போறா? என் சரீரத்துக்கு வியாதிக்கு சுகப்படுத்த ஏதாவது ஒரு வார்த்தையின் வழியாக பேசுவார். அந்த வார்த்தையை நீங்க பிடித்துக் கொள்ளணும். ஏனென்றா மகா பரிசுத்த ஸ்தலத்துல நிக்கிற வரைக்கும் தான் அது உங்க டியூட்டி. மகா பரிசுத்த தலத்துல போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஏசப்பா பேசுறதுக்கு நீங்க காது கொடுத்து கேட்கணும், உங்க இருதயத்தை திறந்து வைக்கணும். அதுதான் உங்க டியூட்டி. இன்னைக்கு பல அற்புதம் நடைபெறாததுக்கு காரணமே இதுதான். ஞாயிறு ஆராதனை நான் போறேன் டாடி, நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையும் மிஸ் பண்ணாம எல்லா ஆலய வழிபாட்டிலும் நான் பங்கெடுக்கிறேன். ஆனா அந்த தேவ செய்தி நமக்கு அற்புதத்தை செய்ய முடியாதவாறு தடைகள் நம்முடைய சிந்தனை விலகுது. அந்த வார்த்தையை நம்முடைய இருதயத்துல விதைக்க முடியாதவாறு பல பிரச்சனைகளை நம்மளை சூழ்ந்து கொள்ளுது. அன்னைக்கு ஊழியக்காரர் ஆண்டவருடைய அநேக வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வெளிப்படுத்தியிருப்பார். உங்க பிரியமுள்ள மகனன்னு சொல்லி ஆண்டவர் அதை வெளிப்படுத்தியிருப்பார். ஆனா அதை நம்ம கேட்க தயார் அல்லாம உலகத்தின் மாயைக்குள்ள, உலகத்தின் பிரச்சனைக்குள்ள சிக்கி தவித்தனாலதான் இன்னைக்கும் அற்புதம் நடைபெறாம இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்றார், இந்த செய்தியின் வழியாக ஆண்டவர் அந்த தடைகளை நீக்கி போட வல்லவராய் இருக்கிறார். நம்புறீங்களா? நம்புறீங்களா? நீங்க என்ன நம்ப வேணாம், ஆனா உங்க மேல மனதுருகிற கர்த்தர் சொன்னா நம்புவீங்கல்ல? ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, உங்க மேல மனதுருகிற கர்த்தரா. இந்த உலகத்துல மனதுருகிறதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குன்னா அது நம்ம ஆண்டவர் தாங்க. யார் மேல மனதுருகிறார்? உங்க மேல மனதுருகிறார். நான் சொல்லல, ஏசாயா 54வது அதிகாரம் தேவ வசனம் இறை வசனம் 10 இப்படியாக சொல்லுகிறது, உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறாரா? யாரு? உங்க மேல மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். என் மேல மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். உங்க பிள்ளைகள் மேல மனதுருகிற கர்த்தர் சொல்றார். என் பிள்ளைகள் மேலே மனதுருகிற கர்த்தர் சொல்றார். உங்க திருச்சபையின் மேலே மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். உங்க ஊழியத்தின் மேலே மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். உங்க உறவுகளின் மேலே மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க சந்திக்கிற நண்பர்களிடத்திலிருந்து மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். விசுவசிக்கிறீங்களா? ஆமென் சொல்லுங்களேன். என்ன ஒரு அழகான வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பார்த்து சொல்றாரு, மனதுருகிற கர்த்தராகிய தேவன் உங்களை பார்த்து, உங்கள் பிள்ளைகளை பார்த்து, உங்கள் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடைபெறும். அல்லேலூயா. எப்படி நடக்கும்? நான் நம்புறேன், வார்த்தையின் வழியாக சுகப்படுத்தும், வார்த்தையின் வழியாக பலப்படுத்தும், வார்த்தையின் வழியாக கடன்களை அடைத்து போடும், வார்த்தையின் வழியாக முழு சமாதானம் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். ஏன்னா நான் சொல்லுவது இயேசு கிறிஸ்து என்ற மெய்யான வார்த்தை. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அவர் இன்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் வார்த்தையின் வழியாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க தயாரா? உங்க குடும்பத்தில் இருக்கிற தடைகளை உடைக்க நீங்க தயாரா? உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைங்கிற தடையை உடைக்க நீங்க தயாரா? உங்க குடும்பத்துல சமாதானத்துக்கு ஊறு விளைவிக்கிற தடையை உடைக்க நீங்க தயாரா? உங்க கர்ப்பத்தின் கனியை அடைத்து வைத்திருக்கிற அதை தடையை உடைக்க நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க. என்ன ஒரு அழகான வார்த்தை தெரியுங்களா? முதல் வசனமே ஏசாயா 54ல முதல் வசனமே என்னன்னா, பிள்ளை பெறாத மலடியே என்று யாரெல்லாம் உங்களை பார்த்து அவமானப்படுத்தினாங்களோ, ஆண்டவர் சொல்றாரு, கர்ப்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடு. என்ன ஒரு அழகான வார்த்தை. உங்களை பார்த்து பிள்ளை பெறாத மடியே மலடியேன்னு சொன்னவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, மகிழ்ந்து பாடு. ஆண்டவர் உங்களுக்கு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த தேவ செய்தியின் வழியாக கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே, இதுவரை உன்னுடைய கர்ப்பத்தின் தடையை உண்டு பண்ண அந்த சத்துருவை ஆண்டவர் இப்பொழுதே நசுக்கி போடுவாராக. கர்ப்பத்தின் கனியை தின்னு கொண்டிருந்த பிசாசை ஆண்டவர் இப்பொழுதே எரித்து போடுவாராக. இயேசு கிறிஸ்துவின் மெய்யான நாமத்தினாலே அறிக்கை பண்ணுகிறோம். ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இதுவரை யாரோட கர்ப்பத்தின் கனியெல்லாம் அடைக்கப்பட்டதோ ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகிழ்ந்து பாடு. என் அன்புக்குரிய சகோதரியே மகிழ்ந்து பாடு. என் அன்புக்குரிய சகோதரியே மகிழ்ந்து பாடு. 10 வருடங்களுக்கு மேலாக காத்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு பார்த்து சொல்லுகிறார், உன் இருதயத்தை பார்த்து சொல்லுகிறார், கண்ணீரோடு விதைத்தால்ல இப்ப நீ கம்பீரத்தோட அறுக்க போறன்னு உன்னை பார்த்து சொல்லுகிறார். என் அன்புக்குரிய தேவ மகளே, அன்புக்குரிய தேவ சிநேகிதியே, ஆண்டவர் சொல்றார், மகளே மகளே மகளே, உன்னை பார்த்து சொல்லுகிறார், மகிழ்ந்து பாடு. இந்த செய்தியை கேட்கிற பொழுது உன் இதயம் மகிழ்ந்து பாடட்டும். எப்படி எலிசபெத்தால் வயிற்றில் இருக்கிற குழந்தை மகிழ்ந்து துள்ளி குதித்ததோ அதே போல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வயிற்றின் கர்ப்பத்தின் கனியும் இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவதாக. உன் வயிற்றில் உருவாயிருக்கிற கர்ப்பத்தின் கனி இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவதாக. உன்னை யாரெல்லாம் பிள்ளை பெறாத மலடி என்று சொன்னார்களோ அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் உன்னை மகிழ்விக்கும் பொருட்டு, அவர்களிடத்திலே ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கும் பொருட்டு ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ராகேல் சோதித்திருந்தாலோ, ராகேல் துக்கப்பட்டிருந்தாலோ, எனக்கு பிள்ளை பெறாத மடதியே என்று அழுது கொண்டிருந்தால் ராகேலுக்கு அவளுக்கு கொடுத்தார் ஆண்டவர் யோசேப்புன்னு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு நல்ல மனிதனை. எதிர்காலத்திலே தன் சகோதரர்களுக்காக, தன் சகோதரர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, தன் சகோதரர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அன்றே முன்குறித்தாரே. யோசேப்பை உருவாக்கின தேவன், யோசேப்பை உருவாக்கின தகப்பன், யோசேப்பை ராகேலுக்கு கொடுத்த தகப்பன் உங்களுக்கும் ஒரு அழகிய யோசேப்பை நிச்சயம் தருவார். ஹல்லேலூயா. சோர்ந்து போய் இருக்கீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறதுங்க. தட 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 தடன்னு சோர்ந்து போய் இருக்கீங்கல்ல. பல மனுஷனை நம்பி இருந்தேன், என்னை கைவிட்டு விட்டா. பலரை நான் நம்பி இருந்தேன், எல்லாரும் விலகி போயிட்டாங்கன்னு சோர்ந்து போய் இருக்கீங்கல்ல. மனதுருகிற கர்த்தர் சொல்றாருங்க. மனதுருகிற கர்த்தர் சொல்றார். ஏசாயா 54:10 ஆண்டவர் சொல்றாரு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும். என்ன ஒரு அழகான வார்த்தை பாருங்க. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும். இதுல ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்னு விலகுதல், இன்னொன்னு நிலை பெயர்தல். உங்களை விட்டு விலகி இருப்பாங்க, நீங்க மலை போல நம்பி இருப்பீங்க. எத்தனையோ கணவர்மார்கள் பிள்ளைகள், எத்தனையோ கணவன்மார்கள் தன் மனைவிகளையும் மனைவிகள் கணவன்மார்களையும் மலை போல நம்பி இருப்பாங்க. என் குடும்பத்துக்கே இவங்க தான் பெரிய தூணு, என் குடும்பத்துக்கே இவங்க தான் பெரிய தூணு, அவரை இல்லைன்னா என் குடும்பத்தை வழி நடத்த முடியாது, என் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, என் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை நடத்த முடியாது என்று அழுது புலம்பி இருக்கக்கூடிய அநேகர்களுடைய வாழ்க்கையின் மத்தியிலே ஆண்டவர் நம்பிக்கையோடு காத்திருக்கிற என் ஜனமே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், அவர் கிருபை உன்னை விட்டு விலகாதான். உன்னுடைய இருதயமானது மலை போல மனிதனை நம்பி இருந்துச்சு, மாம்சமாக நிரம்பி இருந்த மனிதனை நம்பி இருந்துச்சு, மனிதனை நம்பி இருந்துச்சு. உன் கணவனாகிய கணவனை நீ நம்பி இருந்த, மனைவி கணவனை நம்பி இருந்த, கணவன் மனைவியை நம்பி இருந்த, பெற்றோர்கள் பிள்ளைகளை நம்பி இருந்தீங்க, பிள்ளைகள் பெற்றோர்களை நம்பி இருந்தீங்க. வேலைக்கு தயார் கொண்டிருந்த மனிதன் வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனத்தை நம்பி கொண்டிருந்தான். எல்லாவற்றிலும் தோல்வியை கண்டு புலம்பிக் கொண்டிருக்கிற என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரம்மா, என் கிருபை உன்னை விட்டு விலகாது. இதுவரை அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற அன்புக்குரிய மகளே, என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்க, அழகான வார்த்தை, மெய்யான வார்த்தை. என்ன ஒரு அழகான வார்த்தை, மனதுருகிற வார்த்தை. உங்க மேல மனதுருகிற கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு யோசிச்சு பாருங்க. என்ன சொல்றாரு, என்ன சொல்றாரு, என்ன சொல்றாரு, கேட்டுக்கிட்டே இருங்க. என்ன சொல்றாரு? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதான். என்ன ஒரு அழகான வார்த்தை.
அவரோட கிருபை உங்களை விட்டு விலகவே விலகாது. அவர் கிருபை போதுங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கிறதுக்கு அவர் கிருபை போதும். உங்க கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கிறதுக்கு அவருடைய கிருபை போதும். உங்களுடைய படிப்புல நல்ல மதிப்பெண்களை எடுப்பதற்கு அவருடைய கிருபை போதும். உங்க பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை எடுத்து வைப்பதற்கு அவருடைய கிருபை போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகளை உடைப்பதற்கு அவருடைய கிருபை போதும். உங்க வியாதியில எவ்வளவு பெரிய கேன்சர் வியாதி இருந்தாலும் அதை சுகப்படுத்துவதற்கு அவருடைய கிருபை உங்களுக்கு போதும். சொல்றீங்களா? உங்க இதயத்தை திறந்து சொல்றீங்களா? ஆண்டவருடைய கிருபை எனக்கு போதும். ஏசப்பா சொல்லி இருக்கிறார்ல, அவருடைய கிருபை உனக்கு பூரணமாய் விளங்குன்னு சொல்லி இருக்கிறார்ல. ஆண்டவருடைய வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு இருப்பேன்னு சொன்னார்ல. அந்த ஆண்டவர் சொல்றாருங்க, உங்க தடைகளை நீக்கி போடுகிற ஆண்டவர் சொல்றாருங்க. என்ன சொல்றாரு? பலங்கொண்டு திடமனதாயிரு, சோர்ந்து போகாத, அழுகாத, கலங்காத, பயப்படாத, திகையாத, நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த உலகத்துல மனுஷனை நம்பி நம்ம சோர்ந்து போயிட்டோம், மனுஷனை நம்பி நம்ம தோத்து போயிட்டோம். அவனை நம்பி இருந்தோம், மலை போல நம்பி இருந்தோம், அவன் நம்மளை விட்டு விலகிட்டான். பர்வதம் போல நான் அவனை நம்பிக்கையோடு காத்திருந்தேன், இவன் எனக்கு உதவி செய்வான் நம்பிக்கையோடு காத்திருந்தேன் பிரதர். என் கூட பிறந்த ஃப்ரெண்டு எனக்கு உதவி செய்வான் நம்பிக்கையோடு காத்திருந்தேன். என் கணவர் என் பிள்ளைங்களுக்கு திருமண காரியங்களை நடத்தி வைப்பார் நம்பிக்கையோடு காத்திருந்தேன் பிரதர். என்னை கைவிட்டுட்டு போயிட்டாரு பிரதர். என் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வச்சு என்னோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு திருமண காரியங்களை உதவி செய்தேன். என்னோடு உடன் பிறந்த சகோதர சகோதரர்களுடைய படிப்பு காரியங்களுக்கு உதவி செய்தேன். எல்லாரும் வளர்ந்துட்டு என்னை கடன்காரனா நிக்க விட்டுட்டு போயிட்டாங்க பிரதர். நான் அழுது கொண்டு இருக்கிற அன்பு பிள்ளையே, கலங்காத. யாரு விலகுனா என்னப்பா? யாரு கைவிட்டா என்னப்பா? மலை போல நம்பியிருந்த விலகுனா என்னப்பா? உன்னை படைத்த தெய்வம் உன்னை விட்டு விலகலல்ல. உன்னை உருவாக்கின தெய்வம் உன்னை விட்டு விலகலல்ல. உன் கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு அவர் சிலுவையில சுமந்து அவர் உன்னை விட்டு விலகலல்ல. அப்புறம் ஏமா நீ கவலைப்படுற? அப்புறம் ஏமா நீ வேதனைப்படுற? இதோ ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராதுன்னு சொல்றாரப்பா. யார் வேணா உன் நம்பிக்கைக்குரியவர்கள் உன்னை விட்டு நிலை பெயரலாம், உன் நம்பிக்கைக்குரியவர்கள் உன்னை விட்டு விலகலாம். ஆண்டவர் சொல்றாருல, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது. அது என்ன உடன்படிக்கை? சாதாரண உடன்படிக்கையா? இன்றைக்கு நண்பர்களோடு வைத்த உடன்படிக்கையா? இல்ல அம்மா. இன்றைக்கு கணவன் மனைவி ஒரு உடன்படிக்கை திருமண காரியங்களை செய்வாங்கல்ல, அந்த உடன்படிக்கையை பாதி நாள்ல விலகிறோம். ஆனா ஆண்டவர் சிலுவையின் வழியாக ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். தன் ரத்தத்தின் வழியாக ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். தான் அவமானத்தின் வழியாக ஒரு உடன்படிக்கையை செய்திருக்கிறார். அன்புக்குரிய மகளே, யாருக்கு உடன்படிக்கை செய்திருக்கிறார்? உனக்கு சமாதானம் கொடுப்பதற்காக, எனக்கு சமாதானம் கொடுப்பதற்காக, உன் பிள்ளைகளுக்கு சமாதானம் கொடுப்பதற்காக. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராதம்மா. ஆண்டவருடைய சமாதானம் உன்னை விட்டு விலகவே விலகாது, உன்னிடத்திலிருந்து நிலை பெயராது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம நம்பிக்கைக்குரியவங்கள்லாம் கைவிட்டு போயிருவான். அப்படியே கரம், அப்படியே நம்ம பற்றி கொண்ட கரம் நம்மளை விட்டு விலகிவிடும். ஆனா இயேசு கிறிஸ்துங்கிற மெய்யான கரம் உங்களை விட்டு விலகாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது இல்ல, அடுத்த வார்த்தை ஏசாயா 54:11 சொல்லுது இல்ல, சிறுமைப்பட்டவளே, உங்களை யாரெல்லாம் சிறுமைப்படுத்தினாங்களோ, உங்களை யாரெல்லாம் காயப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை துக்கப்படுத்தினாங்களோ, இதோ ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கண்ணீரோடு விதைத்த என் அன்புக்குரிய மகளே, யாரெல்லாம் உன்னை சிறுமைப்பட்டவள்னு சொன்னாங்களோ அவங்க முன்னால உன் தலையை உயர்த்த போறார். அவங்க முன்னால உன் தலையை உயர்த்த போறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரியே, உன் குடும்பத்தை உயர்த்த போறாரப்பா. என்னுடைய வாழ்க்கையிலே அப்படித்தான்.
என்னை காயப்படுத்திய பலர் உண்டு. நான் 2007ல எனக்கு சிறுமைப்பட்டவனாக வாழ்ந்தேன். என்னுடைய பிசினஸ்ல தோல்வி, என்னுடைய வேலை வாய்ப்புல தோல்வி. 2007ல NITல ஆண்டவர் என்னை படிக்க வைத்தார். ஆனா கேம்பஸ்ல செலக்ட் ஆகல. தொடர்ந்து தோல்வி தோல்வி, கடன் பிரச்சனைகள், பல போராட்டங்கள், அவ்வளவுதான் அவமானம், அவ்வளவுதான் தோல்வி, வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்த பொழுதுதான் ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு ஜீவனை கொடுத்தது. ஹல்லேலூயா. 2018ல ஆண்டவர் என்னை தொட்டார். ஞானஸ்நானம் முழு நம்பிக்கையோடு எடுத்தேன். கத்தோலிக்க திருச்சபையில 35 வருடங்கள் வாழ்ந்த நான் ஆண்டவருடைய வார்த்தையை அதற்கு பிற்பாடு ரட்சிக்கப்பட்ட மனிதன் ஞானஸ்நானத்திற்குள் நுழைந்து ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்த பிற்பாடு 2018 முதல் எனக்கு ஜெயம் கிடைத்தது. எனக்கு இருந்த தடைகள் எல்லாம் விலகினது. என் குடும்பத்துக்கு இருந்த தடைகள் எல்லாம் விலகினது. என்னுடைய போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைத்தது. எப்பொழுது? ஞானஸ்நானத்தின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தையை ருசிக்க ருசிக்க அற்புதம் நடந்தது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, சிறுமைப்பட்டவனா தான் இருந்தேன். 2018 என் வாழ்க்கையை மாற்றி போட்ட தெய்வன் உங்களுக்கும் அற்புதம் செய்வாராக. 11 வருடங்களுக்கு பிற்பாடு ஆண்டவர் என் வாழ்க்கையை மாற்றி போட்ட தகப்பன் உங்களுக்கும் அற்புதம் செய்வாராக. சிறுமைப்பட்டவனாக யாரெல்லாம் இருந்தீங்களோ, சிறுமைப்பட்டவளாக யாரெல்லாம் இருந்தீங்களோ, நல்லது செய்ததற்காக உங்களை யாரெல்லாம் காயப்படுத்தினார்களோ, நல்லது செய்ததற்காக யாரெல்லாம் உங்களை குற்றப்படுத்தினார்களோ, நல்லது செய்ததற்கெல்லாம் யார் உங்களை வேதனைப்படுத்தினார்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க கல்லு பிரகாசிக்க போகுது. அழகான வார்த்தை சொல்லுகிறது ஏசாயா 54:11, சிறுமைப்பட்டவளே, தேற்றரவாளவற்றவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே. எத்தனையோ போராட்டங்கள் அடிபட்டு நிக்கிறீங்களா? வாழ்க்கைங்கிற பெரிய போராட்டத்தால் அடிபட்டு நிக்கிறீங்களா? எத்தனையோ பிசினஸ்ல பெரிய போராட்டத்தால் அடிபட்டு நிக்கிறீங்களா? நல்லது செய்த பொழுது கெட்டதை அனுபவிக்கிற போராட்டத்துல நிக்கிறீங்களா? கணவனை நம்பி வந்த இப்படி நடு ரோட்ல நிக்கிறேன்னு போராட்டத்தின் மத்தியில நிக்கிறீங்களா? பெற்றோர்கள் பிள்ளைகளால் அனாதையாக்கப்பட்டுட்டேன்னு நடு ரோட்ல நிக்கிறீங்களா? போராட்டத்தின் மத்தியில நிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உங்களை பார்த்து தான் சொல்றாரு, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவாளர் அற்றவளே, உன் கல் பிரகாசிக்க போது. ஆண்டவருடைய வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஏசாயா 54:11 சொல்லுது பாருங்க. ஏசாயா 54:11 உங்களை பார்த்து சொல்லுது, உங்க கல்லு பிரகாசிக்க போதான். தேற்றரவாளர் அற்றவளேன்னு நினைக்கிறீங்கல்ல, ஐயா என்னை தேற்றுறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்க கூட பிறந்தவன் யாருமே இல்ல, அனாதையா நிக்கிறேன், ஒத்த பிள்ளையா நிக்கிறேன், என்னை வளர்த்து விட யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய வேலை வாய்ப்புக்கு எனக்கு வேலை பெற்றுத் தருவதற்கு ஒருவர் உதவி செய்யலன்னு நினைக்கிறீங்களா? என் பிள்ளைக்கு திருமண காரியங்களுக்கு நடத்துவதற்கு உதவி செய்ய தேற்றரவாளவனா நிக்கிறீங்களா? என் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதற்கு தேற்றரவாளனாக தேற்றரவாளர் இல்லாதவன் நீங்கள் நிக்கிறீங்களா? உங்களுக்கு மனித தேற்றரவாளர் முக்கியம் இல்லைங்க. உங்களுக்காக எனக்காக உயிரையே கொடுத்த மெய்யான தெய்வம் அவர் தேற்றரவாளரா இருக்கிறார். நம்புறீங்களா? இப்பொழுது அற்புதம் நடக்க போகுது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க கல்லு பிரகாசிக்க போதான். சொல்லுங்களேன், என் கல்லு பிரகாசிக்க போகுது. சாதாரண கல்லு தாங்க, அந்த கல்லு இயேசுவின் வல்லமையால் பிரகாசிக்கும். நம்புறீங்களா? எப்படி நம்புறீங்க? ஆண்டவர் மேல அசைக்க முடியாத நம்பிக்கையின் வழியாக ஆண்டவருடைய வசனம் இப்படியாக சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போகலாம், ஆனா ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழியாது. அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, வாக்கு மாறா மனுபுத்திரனும் அல்ல. அவர் செய்தால் செய்ததை முடிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து சிலுவையில உங்களுக்காக எனக்காக உயிரை கொடுப்பேன்னு சொன்னாரு, செய்து முடித்தாரு. இப்பொழுதும் அப்போது அற்புதம் செய்ய போட வல்லவராய் இருக்கிறார். உங்க தடைகளை மாற்றி போட அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்க நம்புறீங்களா? விசுவசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். இப்பொழுது உங்க குடும்பத்தில் இருக்கிற தடைகளை உடைத்து போட போகிறார். இப்பொழுது உங்க வியாதிங்கிற ஒரு தடையை உடைத்து போட போகிறார். உங்களுக்கு கர்ப்பத்தின் கனி அடைக்கப்பட்டதை இப்பொழுது ஆண்டவர் உடைத்து போட போகிறார். உங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியாம குடும்பத்துல கடன் பாரத்தினால் நிக்க கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய கடன் பாரத்தை ஆண்டவர் தடைகளை உடைத்து போட வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், உன் கல் பிரகாசமா இருக்க போது, உங்க கல்லு பிரகாசமா இருக்கிற போது, ஆண்டவரே என் சாதாரண கல்லு இது எப்படி பிரகாசமாக நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், சொன்னதை செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். அது மட்டும் சொல்லல, ஏசாயா 55 பாத்தீங்கன்னா தாவீதுக்கு அருளின நிச்சய கிருபையை உனக்கு அளிக்க போறாராம். தாவீது என்ன பண்ணாரு? ஜனங்களுக்கு அதிபதியா, ஜனங்களுக்கு சாட்சியா, ஜனங்களுக்கு ராஜாவா உயர்த்தினார்ல. உங்க குடும்பத்தை ஆண்டவர் இப்பொழுது உயர்த்த போகிறார். நானே சோர்ந்து போயிருக்கேன் பிரதர், நானே தடையில இருக்கிறேன் பிரதர், எனக்கே அற்புதம் நடக்கலன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைங்களே, கம்பீரத்தோட இருக்க தயாரா இருங்க, கம்பீரத்தோட இருக்க தயாரா இருங்க. கண்ணீரோடு விதைத்தீங்கல்ல, கம்பீரத்தோட இருக்க தயாரா இருங்க. ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அற்புதத்தை பெற்றுக்கொள்ள நீங்க வல்லவராய் இருக்கீங்களா? அற்புதத்தை பெற்றுக்கொள்ள நீங்க இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையா இருக்கீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது இல்ல, தாவீதுக்கு அருளின கிருபையை நிச்சயம் உங்களுக்கு தரப்போகிறார். உங்க குடும்பத்தை பிரகாசம் பண்ண செய்ய போகிறார். உங்க குடும்பத்தின் பிள்ளைகளை பிரகாசம் பண்ண செய்ய போகிறார். நீங்க செய்கிற வேலைகளில் உங்களை பிரகாசம் பண்ண செய்ய போகிறார். நீங்க கை நீட்டு வாங்கக்கூடிய சம்பளத்தை ஆண்டவர் பிரகாசம் செய்ய பண்ண போகிறார். இதுவரை பற்றாக்குறையா இருந்த உங்க குடும்பத்தை ஆண்டவர் இனி பகிரக்கூடியவையாக ஆண்டவர் மாற்ற போகிறார். இனி நீங்க சம்பாதிக்கிறதுல மீதம் எடுக்கிறத பக்கத்துல ஏழை எளியவர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய இருதயமாக தேவன் உங்களை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இப்பொழுதே அற்புதம் நடப்பதாக. என் இயேசு கிறிஸ்து அருளிய மெய்யான அற்புதம், ஆண்டவரே சமாதானத்தின் உடன்படிக்கை, இதை பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் மத்தியிலே மெய்யான சமாதானத்தின் உடன்படிக்கை இவர்களுக்கு பெற்றுக்கொள்வதற்கு இருக்கிற தடைகள் எல்லாம் அவர்களை விட்டு விலகுவதாக. உம்முடைய பூரண கிருபை இவர்களை பரிபூரணமாக விளங்குவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இவர்களுடைய குடும்பத்துக்கு பூரண கிருபை கிடைப்பதாக, இவர்களுடைய பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்புக்கு கிருபை கிடைப்பதாக, அடைக்கப்பட்ட வாசல்கள் இப்பொழுதே திறப்பதாக நாங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். சொல்லுங்க, சொல்லுங்க, அற்புதம் சொல்லுங்க, அற்புதம் நடக்கும். நீங்க வாயினாலே அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அற்புதம் நடக்க போகுது. இயேசுவின் நாமத்தினாலே உங்க கல் பிரகாசமாக போகுது. சொல்லுங்க, சிறுமைப்பட்டவன் சொன்னவங்க மத்தியில சொல்லுங்க, என் கல் பிரகாசமாக போகுது. தேற்றரவாளன் அற்றவனாக இருக்கிற பிள்ளைகளே இப்பொழுது சொல்லுங்க, என் கல் பிரகாசமாக போகுதுன்னு சொல்லுங்க. பெருங்காற்றில் அடிக்கப்பட்டு பல போராட்டத்தின் மத்தியில் அடிக்கப்பட்டவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, இதோ என் போராட்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு நொடி பொழுதில் உங்கள் போராட்டத்தை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இப்பொழுது மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நீங்க நம்புறீங்களா? நீங்க விசுவசிக்கிறீங்களா? இப்ப நம்பிக்கையா சொல்லுங்க, என் கல்லு பிரகாசமாக போகுது. மனதுருகிற கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், என் கல்லு பிரகாசம் அடைய போகுது, என் கல்லு பிரகாசம் அடைய போகுது, என் குடும்பம் பிரகாசம் அடைய போகுது. சாதாரண கல்லு, என் குடும்பம் சாதாரண குடும்பம் தான், ஆனா என்னை பிரகாசம் அடைய செய்ய வல்ல தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து இதோ சகல நாட்களும் உன்னோடு இருப்பேன் சொன்ன தேவன் உங்களோடு இருக்கிறார். நீ பலம் கொண்டு திடமனதா இரு, நான் உன்னோடு இருப்பேன் சொன்ன தேவன் உங்களோடு இருக்கிறார். நான் சொல்லலைங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஆண்டவர் சொல்றார், உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னோடு இருக்கிறேன், உன் தடைகளை நீக்கி போட போகிறேன், மலை போல இருக்கிற தடைகளை நீக்கி போட போகிறேன்.
பர்வதம் போல இருக்கிற தடைகளை நீக்கி போட போகிறேன். கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இப்போ உங்களுக்காக ஜெபித்து நான் முடிக்க போகிறேன். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, அற்புதம் செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஊழியக்காரர்களை காட்டிலும் நாங்கள் நம்புவது இயேசு கிறிஸ்துவே. அந்த தெய்வம் உங்களுக்காக இறங்கி வர ஒத்தாசை வருவதற்காக வருது. என் தேவனை நம்பிக்கையோடு காத்திருக்கிற பிள்ளைகளே, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வருது. நம்புறீங்களா? விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பரலோக தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கு வலது பக்கத்தில் நிழலாய் இருக்கிற தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். போக்கையும் வரத்தையும் உங்களை பாதுகாக்கிற தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். என் அன்புக்குரிய பரலோக பிதாவே, இந்த செய்தியை கேட்டது நிமித்தம் மட்டுமல்ல, இவருடைய வாழ்க்கையின் நிமித்தம் ஆண்டவர் நீங்க அவங்களுக்குள்ள வைத்திருக்கிற சமாதானத்தின் உடன்படிக்கை அவர்கள் பூரணமாக பெற்றுக் கொள்வதற்கு தடையாக இருக்கிற காரியங்களை நாங்கள் இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாக்குறோம். ஆண்டவருடைய மெய்யான சமாதான உடன்படிக்கை பிள்ளைகளை நிரப்புவதாக, குடும்பத்தை நிரப்புவதாக, இதுவரை எதிர்பார்த்திருக்கிற அற்புதங்கள் இப்பொழுதே வந்து சேரும்படியாக கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறோம். அற்புதத்தை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஜெபித்து இந்த நாளுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.